அப்ப இப்ப நான் திருப்பி நான் இங்க இங்க.
கார்பன்.
இப்ப நீ திருப்பி நான் வர்றேன். இப்ப இதுக்கு நான் பயப்பட வேணுங்கிறது அவசியமே கிடையாது.
ம்.
அதாவது அப்புறம் சிறுநீரக நோயாளின்னு வச்சுக்கோங்க.
ம்.
சிறுநீரக நோயாளிக்கு காரணமே அவன் சாப்பிட்ட மாவுச்சத்து தான் காரணம்.
ஆ. ம்.
இப்ப நீங்க இப்ப நம்ம புற்றுநோயை பத்தி பேசுறோம். புற்றுநோய் இப்ப உலகத்தை அச்சுறுத்துறது புற்றுநோய். பாத்தீங்கன்னா அஹ், புற்றுநோயை பத்தி அவன் சொல்றான், டாப் டென் டெட்லிஸ்ட் டிசீஸுங்கிறான் பாருங்க. தி the top ten deadliest டிசீஸுங்கிறான்.
ம்.
அதாவது டெட்லியஸ்ட்னா மரணத்தை உறுதி செய்யக்கூடிய ப- பயங்கரமானங்கிறான் டிசீஸுங்கிறான். அதுல பாத்தீங்கன்னா
ம்.
கேன்சர்னு ஒன்று சொல்றான்.
ம்.
அது கேன்சருங்கிறான், டயப டயபெட்டிக்கா உறுதி சொல்றான். மரணத்தை உறுதி செய்கின்ற நோய் டயபெட்டிங்கிற நம்ம அதுதான் சி- எளிமையே சீக்கிரம் குணமாகுது. மரணத்தை உறுதி செய்யக்கூடிய நோய்களில் அஹ், பத்து நோய்கள் முக்கியமான நோய்கள் டயபெட்டிக். என்னது?
டயபெட்டிக் தான் முதல்.
ஆ டயபெட்டிக் டயபெட்டிக் சொல்றான்.
டயபெட்டிக் முதல்.
அது அது பத்து நோய்களை சொல்லிட்டான். நாம வந்து அதிகமா இருக்கிற எதுன்னு பா டயப அது பத்து நோய்கள் சொல்றான். முதல் வரிசையில் பத்து நோய்கள் சொல்லியிருக்கான். ஆஹ் சொல்லியிருக்கான், அவ்வளவுதான்.
ம்.
அது பத்து நோய்களை சொல்லியிருக்கான். எது முதல் எது ரெண்டாவது கிடையாது. எது முதல் எது ரெண்டாவது கிடையாது.
ம்.
பத்து நோய்களை சொல்லிட்டான், அவ்வளவுதான். அப்ப அந்த பத்து நோய்களை வரிசையில வந்து பார்த்தீங்க, பத்து நோய்களை பத்தி சொல்லுகின்ற பொழுது அந்த பத்து நோயில் ஒன்றுதான் இந்த சக்கரை நோய்ங்கிறான். அது அதுக்கெல்லாம் என்ன கிடையாதுங்கிறான், மரணம் உறுதி செய்யப்பட்டதுங்கிறான். The top ten deadliest disease அப்படிங்கிறான். டெட்லியஸ்ட்ங்கிறான், டெட்லிஸ்ட்ங்கிறான். டெட்லிஸ்ட் என்ன? உறுதி ப- ம- மரணத்தை தரக்கூடிய, அது மரண பயத்தை தரக்கூடிய, அது மரணத்தை தரக்கூடிய அப்படின்னு அர்த்தம். உறுதி, அவ்வளவுதான்.
ம்.
சரி, யாராவது சக்கரை நோய் வந்து தப்பிச்சிருக்கானான்னு பாருங்க.
ம்.
எவனாச்சும் எவனாச்சும் உங்க கண் முன்னாடி சொல்லுங்களா பார்க்கலாம். யாராவது பார்த்திருக்கீங்களா? வாத நோய் வந்து தப்பிச்சுன்னு பார்த்திருக்கிறீங்களா? அஹ், நுரையீரல் கெட்டு போனவன் வந்து தப்பிச்சுன்னு பார்த்திருக்கிறீங்களா? டிபி வந்து தப்பிச்சுன்னு பார்த்திருக்கிறீங்களா? நுரையீரல் அடப்பு வந்து தப்பு பார்த்திருக்கிறீங்களா? யாராவது பார்த்திருக்கீங்களா நீங்க? ஒருத்தனுக்கு தப்பிக்கவே முடியாது.
தள்ளி போட்டு பார்த்துருக்கோங்க ஐயா. த- தப்பிக்க முடியலையா? தப்பிக்கலீங்க. தள்ளி போட்டு வேணா தள்ளி போட்டு பார்த்துருக்கோம். அப்படிதான்.
அதாவது அதான் அது மாதிரி.
இன்னைக்கு வர்றது நாளைக்கு.
ஆஹ் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு சாகுறான் பாருங்க அவன். என்னது?
புரியுதுங்க. கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க ஐயா.
க- க- கொடூரமா சித்திரவதைப்பட்டு சீப்பட்டு சித்திரவதைப்பட்டு அவங்க படுற பாடு இருக்கு. இப்ப அதைத்தான் நம்ம பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்ப வந்து நிறைய இப்ப ஏன் இதை பத்தி புற்றுநோய் பத்தி பேசுறேன்னா, புற்றுநோயை புரிஞ்சுட்டீங்கன்னா மற்ற நோயில ஒண்ணுமே இல்லை. புற்றுநோய்ங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது. புற்றுநோய் வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம சாப்பிட்ற கொழுப்பு தான் காரணம். நம்ம சாப்பிட்ற மாவு தான். மாவு எந்தெந்த வடிவத்தில் இருக்குது? ஆஹ் ரைங்கிற ஒரு இடத்துல இருக்கு. ரைங்கிற ஒரு தானியம் இருக்குது. ஓட்ஸ்னு ஒரு தானியம் இருக்குது. ரைன்னு ஒரு தானியம் இருக்குது. ஓட்ஸ்னு ஒரு தானியம் இருக்குது. வெட்டுன்னு ஒரு தானியம் இருக்குது. ரைஸ்னு ஒரு தானியம் இருக்குது. ரைஸுங்கிற சொல்லே தமிழிருந்து போனதானுங்க. ரைஸ் அரிசி, அரிசி அரசா ரைஸ். அரு அருமையான தமிழ் சொல். இங்கிருந்து போனதை வெள்ளைக்காரங்க நாம தான் கடன் கொடுத்துருக்கோம். ஆகையினால இந்த அரிசி, இந்த மாவு சத்து தான் நாம் என்ன பண்ற, உப்பு காரத்தை போட்டு ருசி ஏற்றிக்கிறோம். வெறும் மாவு யாரும் சாப்பிட முடியாது. வெறும் மாவை யாரும் சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது.
யாரும் சாப்பிட
ஆ எவனாலும் சாப்பிட முடியாது. சாப்பிட வெறும் எண்ணெய் சாப்பிடுவியா? சாப்பிட்டு பாருங்க. வெறும் எண்ணெய் சாப்பிட போங்க, ஜீரணமாகாது. வெறும் கொழுப்பு இருக்க, வெறும் கொழுப்பு திங்க முடியாது. வெறும் மாவின் திங்கும் திங்க முடியாது. எல்லாம் ருசி ஏற்றி தான் திங்க முடியும். நீ மாவுல மாவுல உப்பை போட்டாங்கன்னு, மாவுல கொழுப்பு போட்டாங்கன்னு, மாவுல உப்பை சேர்த்தணும், மாவுல கொழுப்பு சேர்த்தணும், அப்புறம் பிசைஞ்சு அடுப்புல போடணும், அதுக்கு ருசியான குழம்பு வைக்கணும்.
ம்.
இதை தின்னு உடனே கப்புன்னு உள்ள படுத்துக்கும். அப்படியே அமிலமா மாறிடும். நல்ல ருசியா இருக்கு. நல்ல அது ஏன்னா அது மனம் விரும்புதுங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. மனம் விரும்புறதுன்னு ஒண்ணு, மனம் விரும்புறது ஒண்ணும் பண்ண, மனம் வேறு உடல் வேறு.
ம்.
மனம் வேறு உடல் வேறு. மனம் விரும்புறது இப்ப ஒரு மிளகா கா மிளகா ருசியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. மிளகா ருசியா இருக்கு, காரம் ருசியா இருக்கு, திங்கிறீங்க. அஹ் ருசியா இருக்குது, மனத்துக்கு திருப்தியா இருக்குது. ஆனா நாக்கு என்ன பண்ணுது? ஐயோ ஐயோன்னு கத்துது.
அதோட இல்லைங்கய்யா, தின்னு போட்டு நாளைக்கு போகும்போது அத விட எரியுங்கய்யா.
ஐயோ ஐயோங்குது. அவரை திங்கிறப்ப ருசியா இருக்குது, திங்கிறப்ப
ம்.
ஐயா.
ருசியா இருக்கும்.
அப்புறம் ஐயோ ஐயோன்னு கத்துறது. அப்ப உடம்பு உடம்பு வச்சிருக்குதே இல்லையா? அப்புறம் வளைஞ்சு திணிக்கிறது.
ஆமா.
அப்புறம் திணி தின்னு அப்புறம் வந்து வெடிக்கு பார்க்க ரத்த ரத்தம், ஐயோ வயிற்று கடுப்பு பிடிச்சிருக்கு. நல்லா தின்னு மிளகா குழம்பு போட்டு அடிச்சு பாருங்க. மிளகாய் தின்னு அப்புறம் என்ன பண்ணது? உண்மையில ரொம்ப ஆபத்தானது. ஆக இந்த ரு அந்த ருசிக்கு அடிமையான உலகத்துல அத்தனை பேர் ருசிக்கு அடிமையானவங்க. ஏன்னா அந்த ஐந்தாம் அறிவுலேயே வந்துருச்சு இல்ல ருசி.
ஆ.
அப்ப இந்த பசியை வேறுபடுத்தி பார்க்க தெரியல. பசியை வந்து வேறுபடுத்தி பார்க்க தெரியல. பசியை
வேறுபடுத்தி பார்க்க தெரியும்.
வேறுபடுத்தி பார்க்கணும்.
ஏன்னா சக்தி எங்க இருந்து உனக்கு தெரியல, அவன் தப்பா சொல்லி கொடுத்துட்டான். ஆஹ் அந்த மூடப்பழக்கம், அந்த உணவு ம- எப்படி மத மூடப்பழக்கம், நிறைய மூடப்பழக்கம் இருக்குது.
ம்.
நிறைய மூடப்பழக்கம் இருக்குது மனிதனுக்கு. அந்த பல வகை மதத்தில் மத சம்பந்தமான மூடப்பழக்கம், அரசியல் சம்பந்தமான மூடப்பழக்கம், சாதியின் மேல ஒரு மூடப்பழக்கம், சடங்குல இருக்கிற மூடப்பழக்கம், இந்த இந்த மாதிரி உணவு மேல இருக்கிற மூட மூட பழக்கம் உலகம் பூரா. அது வெள்ளைக்காரனுக்கு அதிகமா மூட பழக்கம் இருக்குது. இன்னொன்னு தெரியுமா, மூளை சாப்பிட்டா மூளை வளரும்னு சொல்றவங்களாம் இருக்கிறான். அது எந்த மூளை திங்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
<chuckles>
மூளை சாப்பிட்டா மூளை வளருதுங்கிற, கால் சூப் சாப்பிட்டா காலுக்கு நல்லதுங்கிற, குடல் சாப்பிட்டா குடலுக்கு நல்லதுங்கிற, ஈரல் சாப்பிட்டா ஈரல் சாப்பிட்டா ஈரல், என்ன சம்பந்தம் இல்லாதெல்லாம்.
ஆமா. ம்.
ரத்தம் ஊறும்.
ஆ? ரத்த பொருள் சாப்பிட்டா ஆ ஆமா அது வேற.
ஈரல் தின்னா ரத்தம் ஊறுமாங்க.
அஹ் ரத்த பொருள் சாப்பிட்டா ரத்தம் ஊறுதுங்கிறான், ஈரல் சாப்பிட்டா ஈரல் ஊறுங்கிறான், அப்படியே அடிக்கிறான். இது வந்து குடல் சுத்தமாகன்னு எவனும் சொல்ல மாட்டேங்கிறான்.
<laughs>
இதை சாப்பிட்டா குடல் சுத்தமாக, அதை பத்தியே கிடையாது. இப்படி இப்படி வெள்ளைக்காரனே சொல்றான்.
காமாலைக்கு காமாலைக்கு இந்த இது சாப்பிடுறாங்கய்யா.
ம்.
அது என்னது வகுத்துல இருக்குது. அது என்ன சி ஸ்ப்ளீன் அது ப இந்த மண்ணீரல்.
ஆமா
அது போய் ஒரு ஒரு ஆட்டுல ஒண்ணு தான் இருக்கும். அத வரிசையா நின்னு எப்படியாவது வாங்கிட்டு வரணும். அது இந்த நாக்கு மாரி இருக்குது. அத வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா காமால நல்லா போடுங்கிறான்.
ஆமா.
இவன் புண்ணாக்கு மாரி தின்னுபுட்டு எல்லாம் ஏறி போச்சு ரத்தம் கித்தம்லாம் காமால. காமாலையெல்லாம் காப்பாத்த முடியுமா? ஈரல் இத தின்னு, மண்ணீரல்.
ஹெப்படைட்டிஸ்ங்க. ஏ கல்லீரல், அது கல்லீரல் மண்ணீரல் ரெண்டும் கெட்டு போயிரும். பயங்கர ஆபத்தான, வயிறு வீங்கிக்கும் கடுமை, மூச்சு விட முடியாது.
அதான் ஈரல் வாங்கி தின்னா சரியா போடுமாம்.
அதான் பொய் அத்தனை நம் மூட நம்பிக்கை.
ஈரல் தின்னா.
அதை விட இன்னொன்னு மக்களோட மூட நம்பிக்கை எங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் கோழிச்சாறு வச்சு குடிச்சா நெஞ்சு ச- நெஞ்சு சளி நல்லா, அப்படி ஒண்ணு இருக்குது.
ம். ம். ம்.
கோழிச்சாறு குடிச்சா நெஞ்சு சளி நல்லா, அதேங்கப்பா அது ஒரு மூடன்ற மூடத்தனம்.
<chuckles>
ம்.
ஆமாமா. அது சினிமாவுல கூட சொல்றான்.
கோழிச்சாறு வச்சு அடிக்கணும். ஆஹ் சினிமால
உடம்பு கெட்டா கோழிச்சாறுன்னு சிவாஜி சொல்லுவான் ஒரு படத்துல. அ கோழிக்கு உடம்பு சரியில்லையா?
ம்.
ஒ யாருக்கு உடம்பு சரியில்லன்னு.
ஆக திங்கிறதா இ- இப்படியெல்லாம் மூட நம்பிக்கை இருக்கிறப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க?
ம். ம்.
ஒண்ணும் பண்ண முடியாது. இது மருத்துவர்களே மூட நம்பிக்கை தானுங்க.
ஒண்ணும் பண்ண முடியாது.
மருத்துவர்களே உணவு மேல மூட நம்பிக்கை வச்சிருக்காங்க.
ம்.
அவனும் இதைத்தான் சொல்றான். மூளை கெட்டு போனா மூளை தின்னு, ஆஹ் கால் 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 வலுவா இருக்கணும், கால் கால் வலுவா இருக்கணும், ஆட்டுக்கால் சூப் போட்டு குடிங்கிறேன்.
ஆ.
அந்த கால் வலுவா இருக்கிறதுக்கும் ஆட்டுக்கால் சூப்புக்கு என்னடா சம்பந்தம்? ஆ?
<chuckles>
எல்லாம் அ- அது இந்த இதே இது எங்கிருந்து வந்தது? பிறவியில வந்ததுங்க. ஏன் இது வந்து பிறவியில வந்த மூட நம்பிக்கை, ஒண்ணுமே பண்ண முடியாது. பிறவியில வந்த மூ
நம்மளே இப்ப தான் தெளிவா ம் போய் அங்க நம்மளும் எல்லாம் ஈரல குடு, க இது கெட்டு போச்சு, அது கெட்டு போச்சுன்னு வாங்கி திங்கிறோம்ல காசு சேர்த்து குடுத்தாவது.
ம். ம்.
ம்.
அது ஏன்ட்டா அந்த கு- அது அது மட்டும் இல்ல, சில பேர் குடல் நிறைய அது வந்து நம்ம அந்த உணவு அதான் எ- இதுல என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா ரத்தமே சுத்தமாகாதுங்க.
ம்.
ரத்தமே எந்த எல்லா வ- எல் அதாவது எல்லா வகையான உணவு பழக்கங்களும் ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுத்து கொண்டுதானே இருக்கும்.
ம்.
எந்த உணவு பழக்கமா எ- எல்லா வகை அந்த உணவனுடைய அதிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உணவுனாவே அதனோட அதிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரத்தத்தை கெடுக்கிறது தான்.
ஆமா. ம்.
எந்த உணவா இருந்தாலும் போய் கெடுத்து விட்டுருது.
இன்னைக்கு நான் படிச்சு பார்த்தேன். இன்னைக்கு நான் படிச்சு பார்க்கும்பொழுது அவன் சொல்றான், இந்த இது இந்த காஃபின்னு சொல்றோம்ல, காஃபி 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 பத்தி இப்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கானுங்க.
ம். ஆ காஃபி. ம்.
காஃபி, இந்த காஃபி எதுல இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த போலிச்சா போலி போலி அஹ், பானங்கள் இருக்கு இல்லையா, போலி இந்த கொக்கோ மாதிரி போ- போலி பானங்கள் அதுலயும் அதுலயும் இருக்குதுங்கிறான்.
ம். ஆ.
போலி பானங்கள் கொக்கோ மாதிரி, கொக்கோ கோலா இந்த மாதிரி என்னென்ன சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி பானங்கள் இருக்கு.
ஆமா.
டீ இருக்குல்ல, டீ குடிக்கிறோம் இல்லையா, அதுல கூட அந்த இருக்கு.
ம். ம்.
சாக்லேட்டை கலந்துடுறான், கொக்கோ சாக்லேட்ல கலந்துடுறான்
ம். ஆ.
இந்த காஃபி. அது என்ன பண்ணுதுன்னா நரமண்டலத்தை பாதிச்சு தூக்கமின்மை கொண்டு வந்துருது.
ம்.
நரமண்டலத்தை பாதிக்குதுங்கிறான். என்னது?
தூக்கத்தையே கெடுத்துரும்.
இப்ப எனவே வேறு வழி இல்லை, அவன் குடிச்சு ருசி ஆயிடுச்சான். குடிச்சு ருசியை பழகிடுச்சு. சன்ரைஸ் காப்பிங்கிறான். அப்புறம் வந்து சன்ரைஸ் காப்பி, ப்ரூ காஃபி, அதெல்லாம் ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. அது இன்ஸ்டன்ட் காப்பி சொல்ற மாதிரி இல்ல.
ம்.
அவன் ஆராய்ச்சி பண்ணி- ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு போயிடுவாங்க. இவங்க பழகிட்ட இப்ப சாராயம் கெடுதல்னு சாராயம் கெடுதல்னு சொல்லி எந்த ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாலுமே இவன் பழக்கத்தை விடாதனால முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இவன் அடிமையான அடிமையானது அடிமையானதா அடிமையானதுதான். அப்படியே நல்லா நல்லானா கூட முதல் அங்கதான் போவான்.
அதான்.
நல்லா ஆயிட்டாலும் கூட திருப்பி அங்கதான் போவான். காப்பாற்றவே முடியாது. கல்லீரலும் போச்சுன்னா அவ்வளவுதாங்க ஐயா. சாராயமில்ல அந்த கல்லீரல் வீங்கிச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கல்லீரல் வீங்கிட்டா முடிஞ்சு போச்சு.
ம்.
அதெல்லாம் குறைக்கவே முடியாது. அல்லது ஐம்பது லட்சம் செலவு பண்ணணும்.
கல்லீரல் போனா தான் மண்ணீரலும் போயிடுமாய்யா? ரெண்டும் சேர்த்து போகுமா?
ஆமா, பக்கம் பக்கம் தான் இருக்குது, எல்லாம் போயிடும். அது மட்டும் இல்ல, இந்த பித்தம் இந்த கண்ட்ரோல் எல்லாம் போயிடும்.
ம். ம்.
இந்த பித்தம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பித்த பையன் ஒண்ணு இருக்குது.
ஆ. ஆ.
அது கட்டுப்பாடு இல்லாம ரத்தத்துல வந்து அந்த மஞ்சளை கலக்கி விட்டுரும்.
ம். இல்ல, இந்த கல்லீரல் வந்து கெட்டாவே வயிறு உப்ப ஆரம்பிக்குது. அதான் அவனுக்கு சிம்டம் மோ மோளம் அடிக்க போகுதுன்னு அர்த்தம். அது யாருக்குமே தெரிய மாட்டேது.
ஆமா,
வவுறு உப்புனா அதுக்கு வைத்தியம் பண்றான். அதான் உப்ப ஆரம்பிச்சுக்கிச்சு அவ்வளோதான். நான் நெறைய பார்த்துட்டேன். வவுறு உப்புதுன்னாவே சரி முடிஞ்சு போச்சுடா அதெல்லாம் பண்ணாதீங்கன்றுவேன் நானு. <chuckles> ஏன்னா நான் பார்த்துருக்கிறேன் பிராக்டிகலா.
அது பெருபயிருங்க, அவ்வளவுதான். படாத பாடு ஒண்ணு, மூச்சு விட முடியாது, நடக்க முடியாது. அப்புறம் வந்து ஆ- ஆசையை அடக்கவும் முடியாது.
அது உப்ப ஆரம்பிச்சுக்குதுயா.
ஆமா, மலச்சிக்கல் வந்துடும்.
ஆ. உப்ப ஆரம்பிக்குது. ம்.
ஆஹ் அவ்வளவுதான், உப்பிருச்சுனா முடிஞ்சு போச்சு, அவ்வளவு சீக்கிரம் செத்துருவான்னு அர்த்தம். சீக்கிரம் அவன்.
ஒண்ணு ஒண்ணுமே பண்ண முடியாது. ம்.
ஆமா ஆமா. அதனால நம்ம என்ன பண்ணோம்னா, மீண்டும் நம்ம இதை பத்தி அதை என்ன சொல்றேன்னா, இந்த
ம்.
இந்த இந்த காப்பி தான் சொன்னீங்க காப்பி.
ஆமா, அந்த காப்பி தான் எடுக்கிறேன். அந்த காப்பி பத்தி படிச்சிட்டு இருக்கிறேன்.
அது அக் அக்கேஷனலா கூட அக்கேஷனலா கூட ஒண்ணு சாப்பிடக்கூடாது ஐயா. நானே ஒரு டீலாம் குடிக்க மாட்டேன். அப்படி இருந்தவன் ஃபில்டர் காப்பி குடிச்சு பழகித்தான் இந்த உடம்பு கெட்டது. அதான் இப்போ அக்கேஷனலாக எப்பயாவது ஒன்று அந்த ஆசையில் குடிச்சு கொடுத்தான்.
ஆமா ஆமா, அதுல தான் படிச்சு பார்த்தேன். இல்ல எப்பவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த காப்பி என்பது கடுமையான கஃபின்கிற போதைப் பொருள் அதிகமா இருக்கு.
ஆ.
அதனாலதான் எல்லாரும் குடிக்கிறாங்க. கஃபின்கிற போதைப் பொருள், கஃபின். இந்த கஃபின்ங்கிறத காஃபியா மாறுது.
அது எதை பாதிக்குதுயா? எதை பாதிக்குது முன்ன?
நரம்பு நரம்பு மண்டலத்தையே பாதிச்சிடும்.
நரம்பா?
நரம்பு மண்டலத்தை கூட பாதிச்சிடும். நரம்பு மண்டலம் போற ரத்த மண்டலம் ரெண்டா ரத்த மண்டலம் நரம்பு மண்டலம் பாதிச்சு மூளையில பாதிச்சிடும்.
ஓ!
மூளை, சிறுமூளை எல்லாத்தையும் பாதிச்சிடும்.
ஆ.
அது கடு கொடுமையான ஸ்டீராய்டுங்க, கொடுமையான ஸ்டீராய்டு.
ஸ்டீராய்டே காப்பி தூள் தான் அப்போ.
ஆமா ஆமா, அது சந்தேகமே இல்லை.
அ.
சரி, அப்ப ம்.
ம்.
அப்ப ஒரு மனிதன் என்னவா மாறுறான்னு கேட்டீங்கன்னா, அவன் அதாவது ஒரு குழந்தையை தாய்ப்பால் குடிக்கும் வரை இப்படி விட்டுப்பட வேண்டும்.
ம்.
அப்ப எங்க தொடங்குதுன்னு கேட்டீங்கன்னா, தாய்ப்பால் குடிக்கும் வரை விட்டு விட வேண்டும்.
ம்.
ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. டாக்டர் அர்னால்டு என்ன சொல்றாரு, அதை புரிந்து கொண்டு வெங்கடேசன் என்ன சுருக்கமா சொல்றாரு.
ம். ம்.
டாக்டர் அர்னால்டு வந்து குழந்தைகளுக்கு வந்து அஹ், பல்லு முளைக்கிற வரைக்கும் விட்டுருங்க, அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளுக்கு வேக வைத்த பழங்களை கொடுத்து பழக்கங்கன்னு சொல்றாரு.
ம். ஆ.
வேக வைத்த பழங்கள், நன் நன்கு மசித்து கடைந்த பழங்கள்.
குடுத்து பழக்கிடணும்.
நம்ம ஆமா, நமக்கு ஒரு சாம்பிள் கிடைக்கணுங்க. நமக்கு அந்த மாதிரி எனக்கு ஒரு சாம்பிள் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கு. கண் முன்னாடியே வளர்த்தி கண் முன்னாடியே அது பார்க்கலாம். அது இந்த குழந்தைய வந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் பழங்களா கொடுத்து, பல்லு முளைக்க பல்லு முளைச்சதுக்கு அப்புறம் வேக வைத்த பழங்களா கொடுத்து கொடுத்து கண் முன்னாடி பார்த்தோம்னா அந்த குழந்தை அவ்வளோ சுறுசுறுப்பா இருக்குங்க.
ம். ம்.
வயது வந்ததுக்கு அப்புறம் அது பதினஞ்சு வயசு வரும்பொழுது தானாவே அது வந்து அஹ், இயற்கை சக்தி வாழு இயற்கை சக்தியில் வாழுகின்ற தகுதி உள்ள உடலா மாறிடும்.
அது. ம்.
தகுதி வந்துடும், பதினஞ்சு வயசுல அந்த தகுதி வந்துடும்.
ஆ.
ஆனா இவனுக்கு தெரியாது. பழங்கள் சாப்பிட்டு அஹ், சுத்தமானதுக்கு அப்புறம் தானாவே அந்த குழந்தைக்கு தகுதி வந்துருது.
ம். ம்.
ஆனால் இது யாருக்கும் புரியாது, யாருக்கும்
புரியாது.
இந்த சாதாரண உணவை சாப்பிடுகின்ற அந்த இந்த பழங்கள் சாப்பிட்றப்ப அந்த குழந்தைகள் பல்லு விளக்க தேவையில்லை. சாதாரண உணவை சாப்பிடுகின்ற பொழுது அந்த உணவு பாதை சாக்கடையாயிரும். அப்ப இருந்தே அந்த குழந்தை என்ன வந்து அந்த ச இந்த பெருங்குடல்ல பூரா அந்த ம- உணவு பாதையில பூரா விஷம் படிய ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
சாக்கடையா மாறிடும்.
ம்.
அப்ப பிறந்திலிருந்து அந்த குழந்தை சாக்கடையா இருக்கு. குழந்தையிலிருந்தே அந்த குழந்தை சாக்கடையா இருக்கு.
<unintelligible>
அப்புறம் மனம் போனபடி தின்னுட்டே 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 மூணு வேளை ஆறு வேளை ஏழு வேளை மாவை தின்னு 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 அப்ப அப்படியே அந்த கொழுப்பெல்லாம் உள்ள சேர்ந்து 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 தொப்பையும் தொந்தியும் ஆயிரு. மூஞ்சியில உப்பிக்கு, மூஞ்சி உப்பிக்கு, வயிறு உப்பிக்கு, மாறு உப்பிக்கு, கண்டபடி உப்பிரும். உப்பி அடுக்கி போய் நா உப்பி போய் நாற்றத்தோட உள்ள இருக்கேன்.
உப்பிப்புடுது.
அது நாத்தம் சகிக்க முடியாத நாத்தம் அடிக்கும். வாய் நாற்றம், மலம் நாற்றம், குடல் நாற்றம், அப்படி கிட்ட போனா நாத்தம் அடிக்கும்.
ம்.
பருத்து போனா கிட்ட பாருங்க பிண வாடை அடிக்கும்.
கிட்டே போக முடியாதுங்க. ஏன் நான் பார்த்துருக்கேன், நாத்தம் அடிக்கும், அவ்வளோ நாற்றம் அடிக்கும்.
ம்.
சாராயம் குடிக்கிற வாய் எப்படி நாருமோ அதே மாதிரி தான் இந்த குண்டு கொழுத்து திரியிற மாதிரிங்க.
ம்.
அந்த குண்டு கொழுத்து இருக்க மாதிரி அந்த குழந்தைகிட்ட போனீங்கன்னா அவ்வளோ நாற்றம் அடிக்கும் அது.
அ. ம்.
அதனால அதை புரிஞ்சுக்கணும். அதனால இன்னும் பயப்பட தேவைக்கூடாது. நீங்க உடம்பாரடியின் உயிரார் அழிவர்.
ம்.
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், நேரமாச்சு.
ம்.
ஆஹ் அதாவது நான் என் குருவாக மதித்து வழங்கும் டாக்டர் அர்னால்ட் நெக்ரெட் என்ற ஜெர்மனி நாட்டு இயற்கை வைத்தியர் அமெரிக்காவில் தொழில் புரிந்தவர்.
ம்.
அதாவது ஜெர்மன்ல பிறந்து அமெரிக்காவுக்கு போறார். பிறந்தது ஜெர்மனி, தொழில் புரிஞ்சது அமெரிக்கா. சரியா? அவர் அவர் எழுதிய நூல் பெரும்பாலும் என்னால் பின் பின்பற்றப்பட்டது.
ஆமாமா.
அவர் எழுதிய நூலான மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம், அதாவது சளி குறைந்த உணவு என்னால் பின்பற்றப்பட்டது பெரும்பாலும்.
ம். ம்.
சரி, அதை அதை படித்து பின்வருமாறு என் அறிக்கையை நான் கொடுக்கிறேன். ஆஹ் அது கீழ்கண்ட ஆஹ் கீழ்கண்ட பகுதிகளை நான் எழுதியுள்ளேன். பெரும்பாலும் பின்பற்று அஹ் பி- அஹ் பின்பற்றப்பட்டு கீழ்கண்ட பகுதியில் நான் தருகிறேன். குழந்தைகள் தாய்ப்பால் குடித்த வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு வேக வைத்து மசித்த பல உணவுகளை கொடுத்து உட்சுத்தம் செய்ய வேண்டும். உள்ள சுத்தம் செய்யணும். பிறகு அஹ், பிறகு அஹ், பழ உணவிலேயே வளர்க்கப்பட வேண்டும். வேக வைத்த காய்கறியும் உபயோகப்படுத்தலாம்.
ம்.
வேக வைத்த காய்கறியும் உபயோகப்படுத்தலாம்.
ம்.
சரி, அவர்கள் வயதுக்கு வந்த பின் இயற்கையாகவே அவர்கள் உள் சுத்தம் பெற்றிருப்பதால், இயற்கையாக அவங்க உள் சுத்தம் பெற்றிருப்பதால் அவர்கள் அவர்கள் தானாவே நீருணவிற்கும் காற்று உணவுக்கும் வரக்கூடிய தகுதி பெற்றவர்களாக இருப்பார்கள்.
ம்.
ஆனால் இது யாருக்கும் தெரியாது.
தானா வந்துரும்.
ஆஹ் ஏன்னா ஏற்கனவே உள் சுத்தம் நடந்துருச்சு இல்லையா?
ஆமா.
ஸ்ரீசைலத்துல கூட, ஸ்ரீசைலம் சொல்றோம் இல்லையா?
ம்.
ஆஹ் அங்க கூட ரெண்டு மூணு குழந்தைங்க அப்படிதான் பழத்திலேயே வாழ்ற மாதிரின்னு சொல்றாங்கன்னா கேள்விப்பட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
ஆ.
அந்த குழந்தைங்க அந்த குழந்தைகள் எப்படி இருக்கான்னு நமக்கு தெரியல.
ம்.
அவங்களுக்கெல்லாம் நம்ம இருந்ததுன்னா சொல்லலாம். நீங்க வந்து ஆஹ் பதினஞ்சு வருஷம் நீங்க பழங்களையே சாப்பிட்டு வளர்ந்துருந்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் உள் சுத்தம் பெற்றிருப்பதால் நீங்க தாராளமாகவே காற்று நோக்கு நீருணவுக்கு போயிடலாம்.
ம். போயிடலாம்.
ஆஹ் நீருணவுக்கு போயிடலாம். அப்படியே நீருணவுக்கு போய் காற்று உணவுக்கு போயிடலாம். உடம்பு ஒண்ணும் ஆகாது. அவங்க நூத்தி அறுபது வருஷத்துக்கு ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறம் அவங்க முடிவு எடுக்கலாம்.
ம்.
அப்ப நீருணவுக்கும் காற்றுணவுக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, தகுதி பெற்று விடுகிறார்கள். மேற்சொன்ன வகையில் உடல் உள்சுத்தம் பெற்ற பெண்களுக்கு மா உடல் உள்சுத்தம் பெற்ற பெண்களுக்கு, அதாவது இந்த மாதிரி அஹ், காய் நீர் பயிற்சியும் காய்கறி பயிற்சி பெற்ற பெண்களுக்கு மாதவிடாய் மறந்து விட்டதாக அஹ், doctor German doctor Arnold Ehret தெளிவாக குறி குறிப்பிடுகிறார்.
ம்.
சரியா?
மேற்சொன்ன வகையில் உடல் உள் சுத்தம் உள் சுத்தம் செய்யப்பட்ட பெண்களுக்கு மாதவிடாது மென்சஸ் மறந்துவிட்டதாக டாக்டர் அர்னால்டு கூறுகிறார். ஐந்தறிவுடன் தாய்ப்பாலை விரும்பி பருகும், இதோட நான் முடிச்சுக்க போறேன், இது ரொம்ப முக்கியமானது, இது ரொம்ப முக்கியமான வரி.
ம். ம்.
ஐந்தறிவுடன் தாய்ப்பாலை விரும்பி பருகும் அசைவ உணவுக்காரனாக பிறக்கும் மனித குழந்தை ஆறாவது அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவான அண்டவெளியுடன் தொடர்பு கொண்டு வாழும் சக்தியை பெற்று வாழும்.
ம். ம். ம்.
இதுதான் உண்மையான கல்வியாகும். இதுவே அட்டமாசித்துக்கு அடிப்படை என்று கூறி நிறைவு செய்கிறேன். எது கேள்வி இருக்கா? மறு காலையில் பேசலாம். சரிங்களா?
ஆ சரிங்க.
நடராஜ் நடராஜ் வச்சிடலாமா?
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நன்றி.
சரிங்க. நன்றிங்க ஐயா.
ஆக இதுதான் நாம வந்து நம்ம செய்ய வேண்டிய கடமையாகும்.
ஆ நன்றி, நன்றி.
அப்ப நம்ம நமக்கு குழந்தை இருக்குதா, அது தேவை.
அதான்.
இப்ப நமக்கு ஒரு குழந்தை இருக்குதா, அதை போய் தேடுறது இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. இப்ப நாம எங்க குழந்தை பெற்றுக்க போறோம், எங்க தேட போறோம், என்ன நடக்கிற காரியம் இதெல்லாம்? ம் கெட்டு போய் நம்ம கெட்டு, அதாவது என்ன சொன்ன மாதிரி கெட்டு போய் கண்ணு கட்டுறதுக்கு சூரியன் சம நமஸ்காரம் மாதிரி.
ம்.
இனி நாம் எங்க குழந்தை பெற்று நாம் எங்கே நீ அதை பார்க்க போறோம்? அதெல்லாம் ம் அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஆனால் இப்படித்தான் சிஸ்டம் இதுதான் இருக்கு, வேற வழியே கிடையாது. ஏன்னா பெற்றோர்கள் உணர்ந்து அவங்க அவங்க குழந்தைகள், இப்ப நான் போய் எனக்கு ஒரு பேர குழந்தை இருக்குன்னு நான் போய் உ- உரிமை கொண்டாட முடியாது, வேலை பாருன்ட்டு போயிடாது. அவங்க பெற்றோர்கள் அவங்க பெற்றோர்கள் குணம், அந்த பெற்றோர்கள் பெற்றோர்களுக்கு தான் அந்த குழந்தை கட்டுப்படும்.
ஆ.
அப்புறம் ஆசிரியருக்கு கட்டுப்படும்.
அதான், அதான்.
ஒன்றும் பெற்றோருக்கு கட்டுப்படும், அப்புறம் ஆசிரியருக்கு கட்டுப்படும்.
ம்.
ஆனா பெற்றோர்கள் வந்து அறிவு சிறந்த ஆசிரியர்களை போய் தேர்ந்தெடுத்து கொடுக்கணுங்க. அந்த ஆசிரியர் வந்து அந்த தூய நிலையில் வாழுகின்ற ஆசிரியர் போய் சேர்த்தணும். இவன் பயப்படக்கூடாது. இவன் தான் போய் முட்டாள்களாட்ட போய் ஆஹ், இந்த மனப்பாட கல்வியில சேர்த்து விட்டுறானே, மதிப்பெண் மதிப்பெண் கல்வியில சேர்த்து விட்டுறான்.
அவ்வளோதான். ஆம்.
அது அது ஒரு மதிப்பெண் கல்வி, ஒரு மூட நம்பிக்கை. மதிப்பெண் கல்வி என்பது ஒரு
அதுலயும் எந்த
ஆ.
ஆ?
எந்த ஸ்கூல்ல ஃபீஸ் அதிகமா வரோ அது நல்ல ஸ்கூல் அதான்.
ஆ மூட நம்பிக்கை அதிகமா வளர்க்கறது, அந்த மூட நம்பிக்கை அதிகமா வளர்க்கறது இந்த யாரு நிறைய பணம் வாங்கினானோ அதிக மூட நம்பிக்கை வளர்க்கணும்னு அர்த்தம்.
ஃபீஸ் அதிகம்
வளர்த்து விட்டுர்றான்.
ஆமா, அரசாங்க பள்ளிக்கூடத்துல மூட நம்பிக்கை கம்மியா இருக்கும், பணக்கார பள்ளியில மூட நம்பிக்கை அதிகமா இருக்கும்.
ம்.
மூட நம்பிக்கை
அதிகமா இருக்கும்.
அதிகமா இருக்கு.
அப்படி சொல்லித்தான் ஏமாத்துறான். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றியா, நன்றி.